இன்று நடைபெற்ற அலுவல் ஆய்வுக்குழு கூட்டத்தின் முடிவின்படி நாளை பதினான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சட்டமன்ற கூட்டம் நடைபெறலாம் என்று முடிவெடுக்கப்பட்டுள்ளது நாளை காலை சட்டமன்றக் கூட்டத்தொடரானது காலை ஒன்பதரை மணிக்கு கூடி மறைந்த முன்னாள் எட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் இரங்கல் குறிப்புகள் வாசிக்கப்படும் அதன் தொடர்ச்சியாக கரூர் நடைபெற்ற துயர சம்பவம் முன்னாள் கேரள முதல்வர் மாண்புமிகு விஎஸ் அச்சுநாதன் அவர்கள் முன்னாள் ஜார்க்கண்ட் சட்டமன்ற உறுப்பினர் சுபுசோரன் அவர்கள் முன் நாகாலாந்து மாநில ஆளுநர் மரியாதைக்குரிய இள கணேசன் அவர்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த பொதுச்செயலாளர் செயலாளர் சுதாகர் ரெட்டி அவர்கள் மேலும் ஐஏஎஸ் அதிகாரி மருத்துவர் பியூலா வெங்கடேசன் உட்பட அனைவருக்கும் சட்டமன்றத்திலே இரங்கல் குறிப்புகள் வாசிக்கப்படும் அதன் அதனைத் தொடர்ந்து திரு டி கே அமுல் சட்டமன்ற பேரவை உறுப்பினர் அவர்கள் மறைவு குறித்து இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு பேரவை நிகழ்ச்சிகள் அன்றைய தினம் ஒத்திவைக்கப்படும் அதன் தொடர்ச்சியாக அடுத்த அடுத்த நாள் பதினைந்தாம் தேதி கூடுதல் மானிய கோரிக்கை பேரவைக்கு அளிக்கப்படும் தொடர்ந்து மறுநாள் விவாதம் நடைபெறும் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து விவாதத்துக்கு பதிலளிக்கப்படும்

நன்றி அப்போ மசோதா எங்கே கேட்கணும் மசோதா கொண்டு தாக்கல் பண்ண தான் கேட்கணும் நம்ம நிறைவேற்றி கொடுக்குற இடத்துல இருக்கிறோம் இருக்குமா அது என்னுடைய பரிசீலன இருக்கு இன்னைக் கூட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் ரெண்டு அவங்கள தவிர மீதி எல்லாரும் வந்தாங்க 何